வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா, கிளாசிபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கானிசம் அப்படிங்கிற topic ல கடந்த பத்து வருடத்துல கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் இந்த கிளாசிபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கனைசேஷன் அப்படின்னா இந்த ஒரு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ல எப்படி அதை வந்து ஈஸியா புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு வீடியோ நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த topic வந்து ஃபுல்ஃபில் ஆயிடும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இன்னொரு விஷயம் வந்து, நம்ம இதுல படிக்கிற பெரும்பாலான அஸ்பிரன்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப TNPSC group four exam இருக்கு அப்படின்னா TNPSC group four exam உடைய சிஸ்டம் என்ன அப்படின்னா நூறு தமிழ் இருக்கும், எழுபத்தஞ்சு ஜென்ரல் நாலேஜ் இருக்கும், இருபத்தஞ்சு மேக்ஸ் இருக்கும். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, தமிழுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம், நூறு தமிழ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நூறு தமிழுக்கு ஃபோக்கஸ் பண்றாங்க. அதே போல இருபத்தஞ்சு மேக்ஸுக்கு ஃபோக்கஸ் பண்றாங்க. யாரும் எழுபத்தஞ்சு ஜென்ரல் நாலேஜுக்கு ஃபோக்கஸ் பண்றது கிடையாது. ஆனா உங்களுடைய வெற்றியை நிர்ணயிக்க போறது எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரல் நாலேஜ். ஓகேங்களா? ஸோ அந்த ஜென்ரல் நாலேஜ்ல என்னென்ன வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். என்னென்ன இருக்கும்? பிசிக்ஸ் இருக்கும், கெமிஸ்ட்ரி இருக்கும், பாட்டனி இருக்கும், சுவாலஜி இருக்கும், அப்புறம் history, economics, geography, political science, current events எல்லா topic கும் இருக்கும். இதுல நம்ம இருக்க போற ஒவ்வொரு topic கையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எவ்வளவு விரைவா நம்மளால படிச்சு புரிஞ்சுக்க முடியும், விரைவா நம்மளால ஆன்சர் பண்ண முடியும், எவ்வளவு விரைவா நம்ம வந்து அந்த சிலபஸை கவர் பண்ண முடியும் படிச்சு வச்சுட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பா வந்து எக்ஸாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அதை நம்ம பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு TNPSC syllabus wise general நாலேஜை ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறதுக்காக நம்மளுடைய சேனல்ல வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா கிளாசிபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற topic ல கடந்த பத்து வருடத்துல கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் living organisation of classification of living organisation அப்படிங்கிற topic ல எந்தெந்த கேள்வி எல்லாம் முக்கியமான கேள்வியோ அத்தனை தகவலையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். கலப்பன வீரியம் இதனால் ஏற்படுகிறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. கலப்பின வீரியம் இதனால் ஏற்படுகிறது. இதற்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஒவ்வா பாலணுக்களின் இணைவு. என்னது? ஒவ்வா பாலணுக்களின் இணைவு. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா ஒரு மேட்ச் the following கொடுத்திருக்காங்க. இதை நான் மேட்ச் பண்ணி உங்களுக்கு நான் சொல்றேன். பசுங்கணிகம் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? தாவரங்கள் தனக்கு தேவையான உணவை ஒரு சூரிய ஒளியின் முன்னையில ஒளி சேர்க்கையின் மூலம் தயாரித்துக் கொள்ளும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா மரபணு அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. மரபணு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பாரம்பரியத்தின் அழகு. ஓகேங்களா? அடுத்தது மரபியல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஃபாதர் ஆஃப் ஜெனடிக்ஸ், மரபியலின் தந்தை யார் அப்படின்னா கிரிகர் ஜோஹன் மெண்டல். ஓகேங்களா? மனிதர்களுக்கு நாற்பத்தி ஆறு குரோமோசோம் இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இந்த topic நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து மரபணு அப்படின்னா பாரம்பரியத்தின் அழகு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மரபணு அப்படின்னா பாரம்பரியத்தின் அழகு. ஃபாதர் ஆஃப் ஜெனடிக்ஸ், மரபியலின் தந்தை அப்படின்னா கிரிகோர் ஜோகன் மெண்டல் அப்படிங்கிற ஒருத்தவர். மனிதனுக்கு எத்தனை குரோமோசோம் இருக்கு அப்படின்னா இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம் இருக்கு. டோட்டல் எத்தனை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள். அதே போல ஒரு மனிதன் ஆணா பெண்ணா அப்படின்னு நிர்ணயம் பண்றது இருபத்தி மூணாவது ஜோடி குரோமோசோம். அதற்கு பேர் வந்து பால் குரோமோசோம் அப்படிங்கிற மாதிரி பேரு. அடுத்து புரோக்ரியாட்டிக் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. புரோக்ரியாட்டிக் அப்படின்னா ஒரு செல் உயிரி அப்படிங்கிற மாதிரி பேரு. புரோக்ரியாட்டிக் உயிருக்கு எது எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா பாக்டீரியா அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல தெரியணும். அடுத்து என்ன மேட்ச் ஃபாலோயிங் கொடுத்திருக்காங்க அப்படின்னா குரோமோசோம் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. குரோமோசோமை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா வால்டேயர். ஓகேங்களா, மேட்ச் பண்ணி சொல்லணும். குரோமோசோம் கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா வால்டேயர். அதே போல பால் குரோமோசோம் ஒண்ணு இருக்கு, அதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா பால் பியானி அப்படிங்கிற ஒருத்தவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா ஐந்து உலக வகைப்பாட்டினை தோற்றுவித்தவர் யார்? மறுபடியும் சொல்றேன், ஐந்து உலக வகைப்பாட்டினை தோற்றுவித்தவர் யார்? யார் அப்படின்னா ஆர் எச் விட்டகர் தான் அதற்கு ஆன்சர். அது என்ன சார் ஐந்து உலக வகைப்பாடு அப்படின்னா ஒன்னு மொனிரா, ரெண்டு புரொஜிஸ்ட்ரா, மூணு ஃபங்கி, ஃபங்கின்னா பூஞ்சை, மூணு நாலாவது தாவரங்கள் பிளான்டா, அஞ்சாவது விலங்கு அப்படிங்கிற மாதிரி இந்த இதுதான் ஐந்து உலகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல தெரியணும். ஓகேங்களா? சோ அந்த ஐந்து உலகத்துல இப்ப ஒரு செல் உயிரி எது அப்படின்னா புரோகிரியாட்டிக் உயிரிக்கு பேர் என்ன அப்படின்னா ஒரு செல் உயிரி. பல செல் உயிரினா யூக்கிரியாட்டிக் உயிரி. ஓகேங்களா? அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. புரோகிராட்டிக் அப்படின்னா ஒரு செல் உயிரி, யூக்ரியாட்டிக் அப்படின்னா பல செல் உயிரி. ஓகேங்களா? இப்ப மொனிராங்கிறது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கிங்டமா ஆர் எச் விட்டேக்கர் சொல்றாரு. கண்டிப்பா கேள்வி கேட்பான். ஆர் எச் விட்டேக்கருடைய முதல் உலக வகைப்பாடு எது அப்படின்னா மொனிரா. ஆர் எச் விட்டேக்கருடைய இரண்டாவது வகைப்பாடு எது அப்படின்னா பொஜிஸ்ட்ரா. ஆர் எச் விட்டேக்கருடைய மூணாவது வகைப்பாடு எது அப்படின்னா பூஞ்சைகள். ஓகேங்களா? அடுத்து இந்த தாவரங்கள்னு இருக்கு. இந்த தாவரங்களை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா ரெண்டு கிளாசிபிகேஷன் பண்ணிருப்பாங்க. எப்படி அப்படின்னா பூக்கும் தாவரம், பூவாத தாவரம், கிரிப்டோ கேம்ஸ், பெனரோ கேம்ஸ். ஓகேங்களா? பூக்கும் தாவரம்னா பெனரோ கேம்ஸ், பூவாத தாவரம் அப்படின்னா கிரிப்டோ கேம்ஸ். இந்த பூக்கும் தாவரம் அப்படிங்கிறத ரெண்டு கேட்டகரியில பிரிச்சிருப்பான். என்னென்ன அப்படின்னா ஒன்னு ஜிம்னோஸ்போம், இன்னொன்னு ஆஞ்சியோஸ்போம் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிருப்பாங்க. இத பூவாத தாவரம் இருக்குல்ல, அது மூணு கேட்டகரியில பிரிச்சிருப்பாங்க. தாலோஃபைட், பிரியோஃபைட், டெரிட்டோஃபைட் அப்படிங்கிற மாதிரி கேட்டகரி எல்லாம் பிரிச்சிருப்பாங்க. உங்களுக்கு இப்ப நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். அடுத்த கொஸ்டின் என்ன நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்ப நம்ம மனசுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஐந்து உலக வகைப்பாடு சொன்னது யார் அப்படின்னா ஆர் எச் விட்டேகர் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டா போதும். அடுத்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பூச்சி உண்ணும் தாவரங்கள் டேஸ் பற்றாக்குறையினால் புரதத்தை தயாரிக்க முடிவதில்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. பூச்சி உண்ணும் தாவரங்கள் டேஷ் பற்றாக்குறையினால் புரதத்தை தயாரிக்க முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நைட்ரஜன் என்பதுதான் அதற்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? நைட்ரஜன் பற்றாக்குறையாலதான் பூச்சி உண்ணும் தாவரங்கள் எடுத்துக்காட்டு ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம். ட்ரெசீரா, நெப்பந்தஸ் இதெல்லாம் வந்து பூச்சி உண்ணும் தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு. நீங்க ஸ்கூல் புக்ல பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். அடுத்து இது எதனால ஏற்படுது, அவங்க வந்து அந்த பூச்சியை உண்ணுது அப்படின்னா நைட்ரஜன் பற்றாக்குறையால உண்ணுது. ஓகேங்களா? அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின் உங்களுக்கு நான் கேட்க போறேன், அது எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்ன அப்படின்னா, இப்ப நைட்ரஜன் அப்படின்னு சொல்றோம்ல, நைட்ரஜனுடைய அட்டாமிக் நம்பர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பூஞ்சைகளின் செல் சுவர் டேஷ் பொருளால் ஆனது. பூஞ்சைகளின் செல் சுவர் டேஷ் சுவரால் ஆனது. ஓகேங்களா? இது வந்து லாஸ்ட் டென் இயர்ஸ் கொஸ்டின் நம்ம சொல்லிட்டோம். இந்த கொஸ்டின் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தடவை கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி லாஸ்ட் டென் இயர்ஸ் கொஸ்டின்ல. பூஞ்சையோட செல் சுவர் எதனால் ஆனது அப்படின்னா கைட்டின். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பூஞ்சையோட செல் சுவர் எதனால் ஆனது? இது கையே பூஞ்சைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, கைட்டின் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, மாஸ் பஞ்சு அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க. மாஸ் பஞ்சு அப்படின்னா என்ன அப்படின்னா ஸ்பாக்னம். மாஸ் பஞ்சுனா என்னது? ஸ்பாக்னம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, லெகும் தாவரங்களின் வேர் முடிச்சுகளின் கூட்டுயிர் வாழ்க்கையை மேற்கொள்ளும் பாக்டீரியா. மறுபடியும் கொஸ்டின் சொல்றேன், லெகும் தாவரங்களின் வேர் முடிச்சுகளின் கூட்டுயிர் வாழ்க்கையை மேற்கொள்ளும் பாக்டீரியா எதுன்னு கேக்குறாங்க. ரைசோபியம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின் உங்களுக்கு அடிக்கடி கேட்பாங்க, நைட்ரஜனை நிலைநிறுத்தும் பாக்டீரியானா என்ன அப்படின்னு கேட்பாங்க. நைட்ரோ நைட்ரேட்டாக்கும் பாக்டீரியானா என்ன அப்படின்னு கேட்பாங்க. நைட்ரேட் ஆதல் பாக்டீரியானா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. சோ இந்த நான் சொன்ன அந்த விஷயத்தெல்லாம் தேடி படிச்சுக்கோங்க, நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஜிம்னோஸ்போமில் இருந்து பெறப்படும் ஆல்கலாய்டு எதுன்னு கேக்குறாங்க. ஜிம்னோஸ்போமில் இருந்து பெறப்படும் ஆல்கலாய்டு எது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. எபிட்ரின். என்னது? எபிட்ரின். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஒரு மேட்ச் ஃபாலோயிங் கொடுத்துருக்காங்க. அந்த மேட்ச் ஃபாலோயிங் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, குளோரோபில்லுடைய நிறம் என்ன அப்படின்னா பச்சையம் அப்படிங்கிற மாதிரி பேரு. ஓகேங்களா? குளோரோபில் எந்த நிறத்துல இருக்கும் அப்படின்னா பச்சை நிறத்துல இருக்கும். சேந்தோபில் அப்படிங்கிறது எந்த நிறத்துல இருக்கும் அப்படின்னா மஞ்சள் நிறத்துல இருக்கும். சேந்தோபில்ங்கிறது மஞ்சள் நிறம். கரோட்டினாய்டு அப்படிங்கிறது ஆரஞ்சு நிறம். கரோட்டினாய்டுங்கிறது எந்த நிறம்? ஆரஞ்சு நிறம். அடுத்து பைகோசைனின் அப்படிங்கிறது நீல பச்சை நிறம். ஓகேங்களா? மறுபடியும் நான் கேள்வி சொல்றேன். குளோரோபில் அப்படிங்கிறது பச்சை நிறம். ஓகேங்களா? சேந்தோபில்ங்கிறது மஞ்சள் நிறம். அடுத்து கரோட்டினாய்டு அப்படிங்கிறது ஆரஞ்சு நிறம். அதே போல பைகோசைனின்ங்கிறது நீல பச்சை நிறம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் அதெல்லாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பூஞ்சைகள் என்பவை அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. பூஞ்சைகள் அப்படின்னா என்ன? பங்கீஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பூஞ்சைகள் ஏதாவது தெரியுமா?
நம்ம நீங்க காளான் சாப்பிடுவீங்கல்ல, காளான் சாப்பிடுவீங்களா? சோ இந்த காளான்லாம் எதுல வரும் அப்படின்னா இந்த பூஞ்சைகள் டைப்ல தான் வரும். ஓகேங்களா? இப்போ பூஞ்சைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா பச்சையமற்ற தாலோஃபைட்டுகள். அதாவது பச்சையமற்ற தாலோஃபைட்டுகள் தான் என்ன அப்படின்னா பூஞ்சைகள். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா புரோகிரியாட்டிக் செல்லில் காணப்படும் பண்புகள் என்னன்னு கேக்குறாங்க. ஏற்கனவே நான் இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன், புரோகிரியாட்டிக் செல்னா என்னது, ஒரு செல் உயிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். சோ இதோட பண்புகள் என்ன அப்படின்னா வளர்ச்சியடையாத உட்கரு மற்றும் ஏமைட்டாசிஸ். வளர்ச்சியடையாத உட்கரு மற்றும் ஏமைட்டாசிஸ் தான் இந்த புரோகிரியாட்டிக் உயிரியுடைய பண்பு. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா உயிர் வாழும் தொல்லுயிர் படிம தாவரம். அடுத்த கொஸ்டின் சொல்லவா, உயிர் வாழும் தொல்லுயிர் படிம தாவரம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. ஜிங்கோ பைலோயா, ஜிங்கோ பைலோயா தான் ஆன்சரு. அடுத்த கொஸ்டின் ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் கொஸ்டின். இது எப்படி நீங்க தெளிவா நீங்க சொல்ற அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு T N P S C group four exam pass பண்ணி தான் இப்ப நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கொஸ்டின் நான் தவறா அடிச்சேன். ஓகேங்களா? சோ அதனால எனக்கு அந்த கொஸ்டின் வந்து அப்படியே ஆள் மனசுல போய் நம்ம வந்து பதிஞ்சிருது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம தோக்குறோமோ, ஒவ்வொரு எக்ஸாம்லயும் நம்ம தோக்குறோம் அப்படின்னோம் அப்படின்னா அதுல இருந்து நம்ம எவ்வளவு கத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தா நமக்கு இருக்கு. ஒரு எக்ஸாம்ல நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா அடுத்த எக்ஸாம்ல கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும். நிறைய பேர் நம்மளை வந்து நெகட்டிவா விமர்சனம் பண்ணுவாங்க, இதெல்லாம் வேலைக்கு போகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அவங்க முகத்துல நம்ம கரியை பூசணும்னா வேலைக்கு போனா மட்டும்தான் நம்மளால கரியை பூச முடியும். அதனால நீங்க வந்து இப்ப இருக்க போற இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு நாள் என்னமோ இருக்கு. ஸோ இந்த எண்பத்தஞ்சு நாள் நீங்க திட்டமிட்டு படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. இந்த இந்த கொஸ்டின் நான் சொல்றேன், நான் எந்த கொஸ்டின் தப்பு பண்ணனோ அது நீங்க சரியா அடிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன, இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தாவரங்களின் சுவாச நிகழ்வின் வரிசையை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி, தாவரங்களின் சுவாச வரிசையை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிளைகாலிசிஸ், பைருவிக் அமில ஆக்சிஜனேற்றம், கிரெப்ஸ் சுழற்சி, எலக்ட்ரான் கடத்து சங்கிலி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொன்னதான் அதுக்கு ஆன்சர். ஃபர்ஸ்ட் அதாவது தாவரங்களின் சுவாச நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிளைகாலிசிஸ். அடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னா பைருவிக் அமில ஆக்சிஜனேற்ற நிகழ்ச்சி. ஃபர்ஸ்ட் கிளைகாலிசிஸ், அப்புறம் பைருவிக் அமில ஆக்சிஜனேற்ற சுழற்சி, அப்புறம் கிரெப்ஸ் சுழற்சி, அப்புறம் எலக்ட்ரான் கடத்து சங்கிலி. கூட்டு வாழ்க்கை வாழும் உயிரினத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக எந்த தாவர வகை பயன்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. கூட்டு வாழ்க்கை முறையை எந்த தாவரம் செய்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. லைக்கான்கள். கூட்டு வாழ்க்கை முறையினால என்ன அப்படின்னா லைக்கான்கள் அப்படின்னு நம்ம சொல்ல தெரியணும். இப்ப நம்ம யூனிட்டியா கூட்டா இருந்தா என்ன பண்ணுவோம், லைக் பண்ணுவோம். இப்ப கூட லேட்டஸ்டா அந்த Manjummal Boys அப்படிங்கிற படத்துல எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பதினோரு பேர் போய் எங்க போறாங்க, கொடைக்கானல் போறாங்க. அதுல குணா குகையில ஒருத்தர் விழுந்துடுறாரு.
உள்ள மக்களாலையும் அந்த உளுந்து போன ஒருவரை காப்பாற்ற முடியல. அதே போல அங்க உள்ள போலீஸ் அதிகாரிகளாலும் காப்பாற்ற முடியல, ஃபயர் சர்வீஸாலையும் காப்பாற்ற முடியல. ஆனா அந்த கூட்டு நண்பர்கள்ல ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அந்த குகைக்குள்ள இறங்கி அந்த நண்பரை மீட்டெடுத்துக்கிறது அந்த படம். இந்த படம் வந்து மலையாள படம், ஆனா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு இல்ல. எதனால அப்படின்னா ஒரு யூனிட்டி. எப்பவுமே நம்ம ஒரு யூனிட்டி அப்படின்னாலே நம்ம அதை லைக் பண்ணுவோம். சோ கூட்டு வாழ்க்கை முறைக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா லைக்கான்கள். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா தாவரத்தின் எந்த பகுதி பில்லேடாக உருமாறி உள்ளது? தாவரத்தின் எந்த பகுதி பில்லேடாக உருமாறி உள்ளது அப்படின்னா இலை காம்பு அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல தெரியணும். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா இது ஒரு மேட்ச் the following தான். அந்த மேட்ச் the following இருந்து அடிக்கடி கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்ன அப்படின்னா ஸ்பெர்மோட்டோபைட்டுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா விதை தாவரங்கள். ஸ்பெர்மோட்டோபைட்டுகள், ஸ்பெர்ம் அப்படின்னா விதை, ஸ்பெர்மட்டோபைட்டுகள் அப்படின்னா விதை தாவரங்கள் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிம்னோஸ்பெர்ம் அப்படின்னா திறந்த விதை தாவரம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திறந்த விதை தாவரம் எது அப்படின்னா ஜிம்னோஸ்பெர்ம். இப்ப ஜிம்முக்கு போவாங்கல்ல பசங்க, ஜிம் எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஓப்பன்ல இருக்கும், திறந்து இருக்கு. ஜிம் எப்படி இருக்கு? திறந்து இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிம்னோஸ்பெர்ம் அப்படின்னா திறந்த விதையுடைய தாவரம். அடுத்து வந்து டெரிட்டோபைட்டுகள் அப்படின்னா ரொம்ப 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 முக்கியம், வாஸ்குலர் திசுக்களுடன் கூடிய பூவாத தாவரம். டெரிட்டோபைட்டுகள் என்னது? வாஸ்குலர் திசுக்களுடன் கூடிய பூவாத தாவரம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா பிரியோபைட் அப்படின்னா தாவர உலகில் நீர்நில வாழ்வன. பிரியோபைட்னா என்னது அப்படின்னா தாவர உலகில் நீர்நில வாழ்வன. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி வந்து விலங்குகள் விலங்கு உலகத்துல நீர்நில வாழ்வனவா தவளை இருக்கோ அதுபோல தாவர உலகில நீர்நில வாழ்வனவா இருக்கிறது பிரியோபைட்டுகள். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா எது குறித்து தகவல்கள் சிகப்பு தரவு புத்தகத்தில் உள்ளன? சரிங்களா, ரெட் டேட்டா புக் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா, அதான் கொஸ்டின். எது குறித்த தகவல்கள் சிவப்பு தரவு புத்தகத்தில் உள்ளன அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. இது என்னன்னு அப்படின்னா அழி உலகில அழியும் நிலையில் உள்ள உயிரிகள். எது? அதாவது சிறப்பு சிகப்பு தரவு புத்தகத்துல இருக்கிறது என்ன அப்படின்னா அழியும் நிலையில் உள்ள இனங்கள். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா சீரோபைட் தாவரத்தை தேர்ந்தெடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. ஜீரோபைட் தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னா சப்பாத்தி கல்லி. சீரோபைட் தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு என்னது? சப்பாத்தி கல்லி. அடுத்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், டர்பைன் கீழ்கண்ட எந்த மரத்திலிருந்து பெறப்படுகிறது? டர்பைன் அப்படிங்கிறது கீழ்கண்ட எந்த மரத்திலிருந்து பெறப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. பைனஸ் ராக்ஸ்பர்ஜே, பைனஸ் ராக்ஸ்பர்ஜே, பைனஸ் ராக்ஸ்பர்ஜே. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா ஐந்து உலக வகைப்பாட்டினை முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. கொஸ்டின் வேற மாதிரி கேட்கறாங்க பாத்தீங்களா? ஐந்து உலக வகைப்பாட்டை முன்மொழிந்தவர் யார் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி நம்ம நிறைய பார்த்துட்டோம். யார் அப்படின்னா ஆர் எச் விட்டேக்கர். இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் நான் கேட்கிறேன், இரண்டு உலக வகைப்பாடை முன்மொழிந்தவர் யார் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா பாக்டீரியா பேஜ் அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. பாக்டீரியாவை தாக்குற வைரஸ் தான் பாக்டீரியா பேஜ். அப்ப பாக்டீரியா பேஜ்ங்கிறது ஒரு வைரஸ். ஓகேங்களா? அடுத்து முதன் முதலில் கண்டறியப்பட்ட வைரஸ் எது அப்படின்னா புகையிலை மொசைக் வைரஸ். இந்த புகையிலை மொசைக் வைரஸை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?
நான் சொல்லிடவா? சொல்லிடுறேன். புகையிலை மொசைக் வைரஸை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா டிமிட்ரி ஐவோனோஸ்கி அப்படிங்கிற ஒருத்தவர். பாக்டீரியாவை கண்டுபிடிச்சது யார் அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல கிளாசிபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கனிசம் அப்படிங்கிற இந்த topic ல லாஸ்ட் டென் இயர்ஸ் கேட்ட கேள்விகளை நம்ம பார்த்தாச்சு. கிளாசிபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கனிசம் topic ல முக்கியமான கண்டென்ட்ஸ் தகவல்கள் நம்ம பார்த்தாச்சு. இது போல நம்மளுடைய சேனல்ல தினமும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.